இன்னைக்கு திருவிழாக்கெல்லாம் தேவையில்லை, பண்டிகையெல்லாம் தேவையில்லை. அதாவது இவங்க கல்யாணம் பண்ணி தலை தீபாவளிக்கு அவங்க மாமனார் வீட்டுக்கு போனப்ப அந்த பண்டிகை இவங்களுக்கு அவசியமா இருந்துச்சு.
ஆ
இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களை கட்டி கொடுத்தா அவங்க பிள்ளைங்களுக்கு தலை தீபாவளி செலவு பண்ணணும்னு ஒரு நேரம் வரப்ப அதெல்லாம் உங்களுக்கு அனாவசியமா இருக்கா? பன்னெண்டு மாதங்களுக்கும் பன்னெண்டு விழாக்களை வைத்து நம்ம மக்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தமிழன் ஒரு பண்பாடை கூட உருவாக்கி வச்சிருக்கான்னு சொன்னாக்கா, எல்லா நாளும் வந்தாக்கா அது வெறும் விழாங்க. குறித்த நாளில் வந்தால்தான் அது திருவிழா.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இன்னைக்கு திருவிழாக்கெல்லாம் தேவையில்லை, பண்டிகையெல்லாம் தேவையில்லை. அதாவது இவங்க கல்யாணம் பண்ணி தலை தீபாவளிக்கு அவங்க மாமனார் வீட்டுக்கு போனப்ப அந்த பண்டிகை இவங்களுக்கு அவசியமா இருந்துச்சு.
ஆ
இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களை கட்டி கொடுத்தா அவங்க பிள்ளைங்களுக்கு தலை தீபாவளி செலவு பண்ணணும்னு ஒரு நேரம் வரப்ப அதெல்லாம் உங்களுக்கு அனாவசியமா இருக்கா? உங்க எண்ணத்துல மண்ணள்ளி போட.
இல்லை இல்லை Manjunathan தலை தீபாவளிக்கு போனியா இல்லையாப்பா?
இதுல நீங்க
கொடுத்தாங்களா இல்லையா? உனக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணியாச்சே, இனிமே என்ன?
இதுல எங்க மஞ்சண்ணெல்லாம் வேற, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போட்டாதான் தலையில எண்ணெயே வைப்பேன்னு உட்காந்துருந்துச்சு எங்க மஞ்சண்ணெல்லாம்.
ஏ
எப்ப பாரு பெண்கள் புடவை கேட்கறாங்க, நகை கேட்கறாங்க, புடவை அடுக்க அவ்வளோ நேரம் ஆக்குறாங்க அப்படின்னாக்கா ஒரு நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா? சிவனே ஆனாலும் புடவை எடுக்க வந்தா செவனேன்னு தான் உட்கார்ந்து இருக்கணும். ஏன்னா அது உங்க தலை விதி, எழுதப்படாத ஒரு விதிங்க அதெல்லாம்.
வா.
ஒரு குடும்பம்னா ஒரு
ஆனால் இந்த மாதிரி ஒரு பழமொழியை உலகத்தில் நான் எங்கேயும் கேட்டதில்லப்பா.
ஆனா
சிவனே ஆனாலும் இப்போ புடவை எடுக்க போனால் சிவனேன்னு தான் உட்காந்துருக்கணுமா?
அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்குங்க.
ம்.
ஏங்க ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? எங்களுக்கு சமைக்க தெரியுமோ தெரியாதோ, எனக்கெல்லாம் சுத்தமா சமைக்க தெரியாது.
ஓ,
சமையல்லாம் என்னன்னு கேட்பேன் நான்லாம்.
இது பெருமை.
ஆனா இந்த வருஷம் தீபாவளிக்கு பாருங்க, நானே புதுசா ஒரு ரெசிபி கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம். ரெசிபி.
ஆமா, இந்த வருஷம் தீபாவளிக்கு எல்லாரும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கக்கா, சரியா?
ஆ ஆ
புளி ரசத்துல அதிரசம் செய்ய போறேன்.
எதை?
புளி ரசத்துல அதிரசம்.
புளி ரசத்தில் அதிரசமா?
புளி தானே எதையுமே கெட்டு போக விடாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும்ல. அப்ப அதிரசம் கெட்டு போகாம இருக்கணும்னா புளி ரசத்துல செய்யுங்க.
உன் புருஷன் சாப்பிட்டு எங்கே உட்காந்துருப்பாரோ?
ஏன்னா அதாவதுங்க, மனைவி என்ன செஞ்சாலும் ரசிக்க கத்துக்கணுங்க.
என்ன?
இப்ப நியூ இயர் வருதுல்ல, புது வருஷம் வருதுல்ல, என் வீட்டுக்காரர் அன்னைக்கு அங்கேருந்து ஓடி வந்து என் போட்டோ கேட்டாருனே.
ம் ஆ ம் ம்
ஏன் மாமா ஏன் போட்டோ கேட்குறீங்க, ஏன் இவ்வளோ பதட்டமா கேட்குறீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை தங்கம், புது வருஷம் வருது, கேலண்டர் வாங்கணும், நம்ம வீட்டில் மகாலட்சுமி கேலண்டர் தான் வைக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு தான் தங்கம் உன் போட்டோ கேட்குறேன், உன் போட்டோ ஒட்டிட்டாக்கா அழகா மகாலட்சுமி கேலண்டர் ரெடி ஆயிடுமே.
ஓ ஆ
அப்படி இருக்கணுங்க சந்தோஷம்னா.
மகாலட்சுமி கேலண்டருக்கு உன் கேலண்டர் கேட்டாரு, உன் போட்டோ கேட்டாரு.
ஏன் போட்டோ கேட்டாரு
காரைக்கால் ஃபுல்லாக உன் போட்டோ தான்மா.
எங்கண்ணே?
பப்ளிக் டாய்லெட்லேயே ஒட்டி வச்சிருக்காங்க.
அண்ணே அப்பெல்லாம் சொல்லாதீங்க. இப்ப ஆயுத பூஜை வந்துச்சுல்ல, இப்ப ஆயுத பூஜைக்கு நீங்க எல்லாருமே பூஜை போட்டீங்கல்ல, ஆயுத பூஜைக்கு எதை எதுக்கெல்லாம் பூஜை போடுவாங்க?
ம். எது எதுக்கு போடுவாங்க? ஆயுதமெல்லாம் நம்ம வண்டிக்கு போடுவாங்க, காருக்கு போடுவாங்க.
ஆ
ஏன்னா இப்போ தொழிற்சாலை வச்சுருந்தா தொழிற்சாலைக்கு போடுவாங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற ஆயுதங்கள் எல்லாத்துக்குமே போடுவாங்க.
ம் அதாவது வீட்டில் உள்ள ஆயுதங்களுக்கு பூஜை போடுவாங்க தானே.
ஆமாம்.
ஆனால் எங்கள் வீட்டில் இந்த ஆயுத பூஜைக்கு என் வீட்டுக்கார் என்ன நிக்க வச்சு எனக்கு பூஜை போட்டாருன்னு நானும் ஆச்சரியமா கேட்டேன், என்ன மாமா ஆயுத பூஜைக்கு ஆயுதங்களுக்கு தானே பூஜை போடணும், நீங்க என்ன எனக்கு ஆரத்தி காமிக்கிறேன்னு நானும் கேட்டேன்.
ஆ ஆ என்ன சொன்னாரு?
மனுஷன் என்ன தெரியுமாங்க சொன்னாரு?
இல்லை, என்ன சொன்னார்?
என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணாரு இல்லையா மஞ்சனை, என்ன தெரியுமா சொன்னாரு?
மானங்கட்ட கல்யாணம். என்ன சொன்னார்?
என்ன தெரியுமாங்க சொன்னாரு? இந்த உலகத்திலேயே என்ன
அந்த அந்த போ அந்த பக்கம் ஒரு ஊர் இருக்குது, அதில் கேட்டு வரியா?
இந்த உலகத்திலேயே என்னை தாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமே உன்னோட கண்ணு தான் தங்கம், அதனால தான் உனக்கு பூஜை போட்டேன்னு சொன்னாருங்க.
உங்கள் கண் கண்ணு தான் ஆயுதமா?
உங்களுக்குலாம் பொறாம மேன். ஆமா
நானாக இருந்தால் ஒரு அரை கிலோ விபூதி எடுத்து அடிச்சு விட்ருப்பேன்.
இதே அண்ணே மனைவியை ரசிக்கணும் இவ்வளவு ஏன் நீங்க எல்லாருமே பாருங்க, இப்ப பொங்கல் அன்னைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டா நான் வந்திருக்கனா?
கண்ணு தான் ஆயுதம். ஆ
நான் வந்திருக்கனா?
ஆகவே ஆ இல்லை, பொங்கல் பொங்கல் அன்னைக்கு நீ வரமாட்டான் தெரியுமா எனக்கு?
வருஷம் வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள என்னைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டா நான் போயிடுவேன். பொங்கல் அன்னைக்கு நான் வரமாட்டேன்.
ஏன்
ஏன்னா என் வீட்டுக்காரர் என்னை வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிடறாருன்னு.
ஏமா பூட்டி வைக்கிறாரு?
நானும் கேட்டேன், ஏமாமா பொங்கல் அன்னைக்கு தை முதல் நாள் என்னைய மட்டும் ஏன் பட்டிமன்றமே அனுப்பாம வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்கேன் நானும் கேட்டேன்.
ஆ
பொங்கல் அன்னைக்கு நீ வெளியில போனா உன்னை கரும்பு கட்டுன்னு நினைச்சு யாராச்சும் தூக்கிட்டு போயிருவாங்கடா தங்கம்னு சொன்னான்.
இல்லை, இவ்வளோ சொத்த கரும்பியா பூட்டி வைக்கிறாங்க?
சொத்த கரும்பு சொத்த கரும்புலாம் இல்ல அண்ணே.
ஆ
அதாவது இன்னைக்கு மற்ற நாடுகளுக்கும் நம்மளுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமாங்க?
ஆகவே ஆ
அதாவது நம்ம நாட்டுல அந்த திருவிழாக்கள் பண்டிகைகளை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லா நாளுமே நம்ம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தாங்க தமிழன் வச்சிருக்கான். சித்திரை மாசம் பாருங்க புத்தாண்டு, சித்திரை புத்தாண்டு, வைகாசி விசாகம், ஆனி மஞ்சனம், ஆடி பெருக்கு, ஆவணி விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி ஆயுத பூஜை, ஐப்பசினா தீபாவளி, கார்த்திகைனா தீபம், மார்கழினா உற்சவம், பங்குனினா உத்திரம் சொல்லிட்டு பன்னெண்டு மாதங்களுக்கும் பன்னெண்டு விழாக்களை வைத்து நம்ம மக்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தமிழன் ஒரு பண்பாடை கூட உருவாக்கி வச்சிருக்கான்னு சொன்னாக்கா எல்லா நாளும் வந்தாக்கா அது வெறும் விழாங்க.
ம்
குறித்த நாளில் வந்தால்தான் அது திருவிழா. அதாவது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை சொல்லணும் அப்படின்னாக்கா குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதை விட சிறந்தது என்ன தெரியுமா? குடும்பத்தோட ஒன்னா உட்காந்து பேசி சிரிச்சு சந்தோஷம் அடைகிறதாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நாளை கொடுக்கக்கூடிய நம்மளுடைய பண்டிகைகள் என்னைக்குமே நம்மளுக்கு வந்து அவசியம்தான். யார் அந்த பண்டிகை அனாவசியம் சொல்லுவாங்க தெரியுமா? பணத்தை பெருசா நினைக்கிறவங்க மட்டும்தான் இன்னைக்கு திருவிழாக்களையும் பண்டிகைகளையும் வந்து அனாவசியம் ஆடம்பரம்னு சொல்லுவாங்க.
ம்
குடும்பத்துடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெருசா நினைக்கக்கூடிய ஒரு பாமர ஏழை கூட அந்த திருவிழாவை சந்தோஷம் தான் சொல்லான்னு சொன்னாக்கா அப்படியேப்பட்ட திருவிழாக்களும் பண்டிகைகளும் எங்களுக்கு என்னைக்குமே சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு திதி கொடுக்கறது பெருசு கிடையாது. உயிரோட இருக்கும் போது கொஞ்சமா நிதி கொடுத்தீங்கனாலே அவங்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்குமே நம்மளுக்கு இருக்கும்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாட்டி நம்ம நன்றி, வணக்கம்.
அருமை. நாம் ஏழ்மையில் கொண்டாடிய தீபாவளி உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னா, இல்லைங்களா? வசதி வந்து கார் வந்து ஒரு பங்களா வந்து உண்மையாகவே இப்போ போய் இப்போ பெரியவங்க ஐயாலாம் இருக்காங்க, இன்றைக்கி வெடி வெடிப்பாங்களா யாராவது? நாம் போய் இன்றைக்கி வெடிக்கிறோமா? இல்லை, பிள்ளைங்க வெடித்தா போதும்னு நினைக்கிறோம் இல்லையா? அன்னைக்கு நம்ம வெடிச்சிருப்போம்ல. பக்கத்து வீட்டுக்காரன் வெடித்து இவ்வளோ குப்பை கிடந்துன்னு வச்சுங்களேன், நம்ம வீட்டில் கொஞ்சம் குப்பை அள்ளி போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம வீட்டு வாசலில் வெடித்த மாதிரி தெரியணுமா? நைட்டோ நைட்டா யாருக்கும் தெரியாமல். அதை விட ஒன்று பண்ணுவாங்க தெரியுமா? வெடிக்காத வெடியெல்லாம் பிரித்து அந்த மருந்தெல்லாம் கொட்டி அதில் சூப் போடுவாங்க. பண்ணிருக்கீங்களா நீங்களாம்? என்ன இப்போ இந்த வெடிக்காத வெடியெல்லாம் வெடித்து விரித்து போ போடுறாங்கல்ல, அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல சார். யோசிச்சு பாருங்க, தீபாவளின்னு ஒன்று வரும் சார். அது என்னைக்கோ ஒரு நாள் வருதுன்னா நம்ம தீபாவளி, அடுத்த வாரம் தீபாவளி, அடுத்த வாரம் தீபாவளி, அடுத்த வாரம் தீபாவளி, அடுத்த வாரம் தீபாவளி, அந்த தீபாவளிக்கு வர்ற மகிழ்ச்சியிலே அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். உண்மைதானே? அன்னைக்கு அவங்க அப்பா வருத்தமாக இருந்திருப்பார், அது வேற விஷயம். ஆனால் பையன் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருப்பான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, உண்மைதானே சார்? நான் இன்னொன்று ஒரு விஷயம் சொல்லவா? எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுத்துட்டு ஒரு முண்டா பணியனோட இந்த தீபாவளி போதுண்டான்னு நினைக்கிற எத்தனை அப்பாக்கள் இருக்காங்க சார். துணி எடுத்து கொடுத்துறாருல்ல சார். இந்த குழந்தைகள்லாம் நல்லா நல்லா இருக்கட்டும்பா, மற்ற பக்கத்து வீட்டு இருப்போம், நம்ம பிள்ளை சும்மா வாடி இருக்கான், என்ன நம்ம வீட்டில் ஒன்று செய்யி, கடனை உடனே வாங்கி நம்ம ஒரு தீபாவளியை கொண்டாடி அதை வெளியே வர்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமா எல்லா காலத்திலும் நாம பட்ட கஷ்டம் எதுவும் நம் பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது என்று நினைக்கிற ஏழை தகப்பன்மார்கள் தான் தீபாவளியை உண்மையாக கொண்டாடுறான். உண்மைன்னு இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? வாழ்க்கை அப்படி தானே சார் கொண்டு போக முடியும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருமா என்ன? என்ன இப்போ நம்மளை விட பணக்காரங்க உலகத்தில் இல்லையா? எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் அவர்களும் தீபாவளி கொண்டாடுறதுக்கும் நாம் தீபாவளி கொண்டாடுறதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கே அப்படி அவங்க பேசியிருக்காங்க. எல்லாத்தையும் சார் உண்மையாக சொல்லப்போனால் பணம் அதிகமாக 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 நம்ம சந்தோஷத்தை குறைச்சிடறோம். உண்மை உண்மைதானே? ஒரு பெரிய காரு திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு வருது, ஒரு பிஎம்டபிள்யூ காரு. புருஷன் கொண்டாட்டி, புருஷன் அப்படி கிழக்க பக்கம் உட்காந்துருக்காரு, பொண்டாட்டி மேற்கு பக்கமாக திரும்பிட்டு இருக்கு, டிரைவர் சொகுசாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு ஒத்தையடி பாதையில் வரும்போது என்ன ஒரு ஆள் ஒரு சைக்கிளில் பொண்டாட்டி தூக்கி ஹேண்ட்பேக்கு முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு போனான். எங்கே? வயல் வரப்பில். பிஎம்டபிள்யூ கார் வேணா பெரிய பெருசாக இருக்கலாம் சார், ஆனால் அந்த ஆள் சந்தோஷமா இல்லை. ஒத்தையடி பாதைகள் சைக்கிளில் போகிறவன் தான் மனைவியோடு சந்தோஷமா இருக்காங்கிறதா சத்தியமான உண்மை. அவ்வளோ மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எங்கேருந்து இருக்கு? அன்னைக்கு அப்பா சாப்பிட்டு கொடுத்த கொஞ்சோண்டு அந்த பழைய சோறில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கொடுத்தா கூட அன்னைக்கு சாப்பிட்றோம் சார். தீபாவளி அன்னைக்கு தான் சார் இட்லி செய்வாங்க எங்கள் வீட்டெலாம். அன்னைக்கு வரைக்கும் மூணு வேளையும் சோறு தான். தீபாவளி அன்னைக்கு தான் கறி வச்சிருந்தியா, வீணா போயிடுச்சா? இதில் பெரிய பிரச்சனை இது வேற. அதனால் உண்மை தானே, தீபாவளி அன்னைக்கு தானே நம்ம செய்வோம். அந்த மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டாட மறந்துடுறீங்களேன்னு அவங்க கேட்டிருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் எங்கே சார் பொண்டாட்டிக்கு சொன்னால் புரியுதா? உடனே சொன்னால் கேட்டுக்கோளா? ஒன்றும் கிடையாது.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.